திமுக அரசுக்கு பாஜகவை சேர்ந்த திரு அண்ணாமலை அவர்கள் தனது கண்டனத்தை பதிவு செய்து உள்ளார். அவர் கூறியதாவது: திமுக ஆட்சிக்கு வந்ததில் இருந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளை குறித்த நேரத்தில் நடத்தாமலும், தேர்வு முடிவுகளை முறையாக வெளியிடாமலும், பல முறைகேடுகளாலும் குளறுபடிகளாலும் தமிழக இளைஞர்களின் அரசு பணி கனவு சிதைந்து கொண்டிருக்கிறது திமுக அரசு. நேற்றைய தினம் இளநிலை உதவி வரைவாளர் பணிக்காக நடைபெற்ற டிஎன்பிஎஸ்சி தேர்வில் ஐயா வைகுண்டர் குறித்த கேள்வியின் ஆங்கில மொழிபெயர்ப்பில் முடிசூடும் பெருமாள் என்ற ஐயா வைகுண்டரின் பெயரை the God of hair cutting என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். தமிழக அரசு பணிக்கான தேர்வில் பல கோடி மக்கள் வணங்கும் ஐயா வைகுண்டரின் மற்றொரு பெயரை இத்தனை கவனக்குறைவாகவும் பொறுப்பின்றியும் மொழிபெயர்த்திருப்பது கடுமையான கண்டனத்துக்குரியது என்று தெரிவித்துள்ளார். நம்முடைய கேள்வி என்னவென்றால், தமிழக அரசின் தேர்வாணையத்தில் உள்ளவர்களுக்கு கருணாநிதி, ஸ்டாலின் தவிர வேறு யாரையும் தெரியாத அல்லது தமிழும் ஆங்கிலமும் தெரியாத நபர்கள்தான் அங்கே இருக்கிறார்களா என்ற சந்தேகமும் நமக்கு எழமால் இல்லை. ஐயா வைகுண்டரை அவமதிக்கும் செயலாகவே இதை நம்மால் பார்க்க முடிகிறது.